வணக்கம், dollar city news. நிறைய பேர் வேலை தேடிட்டு இருப்பாங்க, நிறைய பேர் வேலையை உருவாக்கிட்டு இருப்பாங்க. வேலையை உருவாக்கிட்டு இருக்கிறவங்க மத்தியில் நம்ம ஒரு வித்தியாசமான நபராக தான் வந்துட்டு இருப்போம். அந்த மாதிரி தான் வராங்க Villupuram Kalaivani madam. RKS jute products அப்படிங்கிற ஒரு நிறுவனத்தை நடத்திட்டு வராங்க. அதோட நிர்வாக இயக்குனர் தான் kalaivani மேடம். திருமண பைகள், ஷாப்பிங் பைகள், தாம்பூல பைகள், நான் ஓவன், டீக்கட், வீக்கட், இந்த மாதிரி நிறைய பல்வேறு டிசைனில் வந்து பைகளை தயாரிச்சிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லை, நிறைய பேருக்கு training கொடுத்துட்ருக்காங்க. மெட்டீரியல்ஸ் எல்லாமே சேல்ஸ் பண்ணியிருக்காங்க. ஆர்டர் நீங்கள் எந்த மாதிரி bag வேணும்னு சொல்லி நீங்கள் ஆர்டர் கொடுத்தீங்கன்னா அதே மாதிரி பேக்கெல்லாம் செஞ்சு கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லை, இந்த ஜவுளி கடைக்கெலாம் போனீங்கன்னா துணி வாங்கிட்டு வரும்போது கட்டப்பை தருவாங்க இல்லையா, ரெண்டு ஒரு சின்னதாக ஒரு மூங்கில் மாதிரி போட்டு அந்த கட்டப்பை எல்லாமே அவங்க ஆர்டர் முறையில் நீங்கள் எடுத்து கொடுக்குறாங்க, செஞ்சும் கொடுக்குறாங்க. அதே மாதிரி திருமண வீடுகளுக்கு தாம்பூல பை இருக்குது பாருங்கள், அதுவும் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ நீங்கள் ஒரு சின்னதாக ஒரு business ஆரம்பித்து இவங்களை காண்டாக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் bag ஆர்டர்லாம் நீங்கள் பண்ணலாம். எடுத்து பண்ணும்போது ஒரு சின்ன ஒரு கமிஷன் கிடைக்கும். ஒரு சைடு business ஆக பண்ணலாம். ஸ்க்ரீன் பிரிண்டிங் மூலமாக உங்களுக்கு பிரிண்டிங்கும் பண்ணி கொடுத்துட்றாங்க. ரொம்ப அற்புதமான விஷயங்கள் விழுப்புரத்தில் பண்ணிகிட்டு இருக்காங்க kalaivani மேடம். அது சம்மந்தமாக அரசு சார்பில் வழங்கப்படும் பயிற்சிகளையும் வேலை தேடுவோர், அதே மாதிரி தொழில் முனைவோர்களுக்கு இவங்க வந்து அந்த training லாம் கொடுத்துட்ருக்காங்க, ஹெல்ப் பண்ணிகிட்ருக்காங்க, கைட் பண்ணிகிட்ருக்காங்க. கான்டாக்ட் பண்ணிக்கோங்க 8098299809. தமிழில் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. 8098299809. பை மேலே காசு கலக்கும் kalaivani மேடம் cotton சணல் வகையில் bag தயாரித்து சூப்பரான ஒரு business பண்ணிகிட்ருக்காங்க. வேலை வாய்ப்பும் உருவாக்கி தராங்க, தொழில் வாய்ப்பும் உருவாக்கி தராங்க. ஸோ கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. நிச்சயமாக ஒரு பெண்மணி வந்து இந்த மாதிரி செய்கிறது வந்து பாராட்டுக்கு உரிய ஒரு விஷயம். நிறைய பேர் இவங்களோட ரோல் மாடல் எடுத்து நிறைய பேர் இப்போ நிறைய விஷயங்கள் பண்ணிகிட்ருக்காங்க. கான்டாக்ட் பண்ணிக்கங்க. நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு திருப்புமுனை ஏற்படும். All the best. அடுத்தது, திருப்பூரில் வீட்டிலேயே தங்கி சமையல் வேலை செய்யறதுக்கு பொறுப்புணர்வு மிக்க பெண்கள் தேவை. நல்ல salary கொடுத்துட்றாங்க, நல்ல தரமான உணவு, பாதுகாப்பான தங்குமிடம் அவங்களுக்கு கொடுத்துருவாங்க. 9842211939, 9842211939. இது வந்து திருப்பூரில் இந்த மாதிரி சமையல் பண்ணுறதுக்கு ஒரு ஆட்கள் வேணுங்கிறாங்க. பெண்கள் மட்டும்தான். கான்டாக்ட் பண்ணிக்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்க, தோழிகள், நண்பர்கள், பெண் தோழிகள், பெண் நண்பர்கள், அதே மாதிரி வேலை தேடிட்டு இருக்கிறவங்க, business பண்ணுறவங்களுக்கு இந்த விஷயத்தை ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ண மாதிரி இருக்கும். அதே மட்டும் இல்லை, உங்களுடைய கருத்துக்கள் எதாக இருந்தாலும் comment பாக்ஸில் போடுங்க. நிறைய வேலைவாய்ப்பு செய்திகள், தொழில் முனைவோருக்கான வீட்டிலேருந்து குட்டி குட்டி business பண்ணக்கூடிய செய்திகள் நம்ம சேனலில் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது. உங்கள் மொபைலுக்கு தவறாமல் வரணும், மிஸ் ஆகாமல் வரணும், இலவசமாக வரணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கங்க. அதெல்லாம் ஃப்ரீ தானே, தாராளமாக பண்ணிக்கலாம். ஓகேவா? வாருங்கள், இணைந்து வெல்வோம். நன்றி. Dollar city news. Thank you.